இன்னைக்கு வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியில நிறைய திட்டங்களை நிறைவேற்றுகிறோம். அது முக்கியமானது விவசாயத்தை பாதிக்கக்கூடியது. கடல் நீர் உட்புகாமல் நன்னீர் கடலுக்கு போகாமலும் தடுக்கிறதுக்காக ஐந்து ஆறுகளில் தடுப்பணைகள் சுமார் ஐநூத்தி எழுபது கோடியில் கட்டினோம். அந்த ரெண்டு தடுப்பணை இந்த வேதாரண்யம் தொகுதியில கட்டி கொடுத்திருக்கோம். அதே போல இந்த மாவட்டத்தில் பிரம்மாண்டமான அரசு மருத்துவமனை இன்னைக்கு கட்டி கொடுத்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நல்லா அற்புதமா கட்டி கொடுத்தோம். அங்க டாக்டரும் இல்ல, நர்ஸும் இல்ல, எப்படி வைத்தியம் பண்றது? மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு எங்கே நாகப்பட்டினம் பாகத்தில் கட்டப்பட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சிறந்த சிகிச்சை, அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல என்ன சிகிச்சை கிடைக்குதோ, அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல என்ன அறுவை சிகிச்சை செய்யறாங்களோ அதே அறுவை சிகிச்சை, உயர்தர அறுவை சிகிச்சை நாகப்பட்டினத்தில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செய்யப்படும். அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற காரணத்திற்காகவே டாக்டர் நியமிக்கல. அப்படிப்பட்ட அவல ஆட்சி தேவையா?